என் பேர் எபினேசர். என் தேசம் என் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளரில் ஒருவன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் நிறைய கேள்விகள் நிறைய மக்களுக்கு இருக்குது. இந்த என் தேசம் என் கட்சி யார், இவங்க எதுக்காக வந்திருக்கிறாங்க, இவங்க என்ன நோக்கம் அப்படின்னு நிறைய கேள்வி வச்சிருக்கிறாங்க. ஸோ அதை விளக்க வண்ணமாக வந்து இன்றைக்கி நான் சில விஷயத்துக்கு உங்களுக்கு பதில் சொல்ல விரும்புகிறோம். என் தேசம் என் உரிமை கட்சியானது பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் முதல்ல வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் இளைஞர்கள் வந்து ஒன்று கூடின போது சாதாரணமாக இளைஞர்களோடு கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களும் ஒருத்தராக போய் அதில் இருந்தோம். ஸோ அப்போ நின்று ஃபஸ்ட் நாள்லேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசியோடையும் கவர்மெண்ட் டிஆர்ஓடையும் ஸோ அநேக சிட்டிங்ஸில் உட்காந்து பேசியிருந்தோம் முதல் நாள்லேருந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது நாள் வந்து மக்களுக்கு வந்து அங்கே டிராஃபிக் ஜாம், டிராஃபிக் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ அதுலேருந்து இளைஞர்கள் நிறையா பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கி பெண்கள் நிறையா வந்து இரவில் தூங்கியிருந்தாங்க, லைட் வெளிச்சம் இல்லாமல் இருந்தாங்க. அப்போது எங்களுடைய தெரிஞ்ச ஒருத்தருடைய வண்டி வந்து இந்த எல்இடி வேன், நிறைய பேர் மெரினா பீச்சில் பார்த்துருப்பீங்க, ஒரு எல்இடி வேன் ஒன்று இருந்துச்சு. எல்இடி ஸ்க்ரீன் போட்டு ஒரு ஸ்டேஜ் போட்டு ஒரு வேன் இருந்துச்சு. மக்கள் மேலே ஒன்று உருவாக்கியிருந்தோம். அது என்னன்னு சொன்னால் பொதுமக்கள் தங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த மேடையை உருவாக்கணும். 6000 பேர் அதுக்கு அந்த மேடையில் யூஸ் பண்ணி பேசினாங்க, நிறைய பேர் பேசினாங்க.
என் பேர் சுமதி, நான் ஒரு வழக்கறிஞராக இருக்கேன். இந்த கட்சியோட கொள்கைகள் கோட்பாடுகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கட்சியில் வந்துட்டு இளைஞர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்குன்றது நம்மளுடைய அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக நான் கருதுகிறேன். அரசியல்வாதிகள் வந்துட்டு எப்படி நம்ம சொல்கிறோம்னா, நம்ம இளைஞர்களை அரசியலுக்கு வரணும் வரணும் நம்ம சொல்கிறோமே தவிர அரசியல்வாதிகளுடைய வாரிசுகள் தான் இது வரைக்கும் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு அரசியல் சாரா ஒரு ஃபேமிலியில இருந்தோ ஒரு குடும்பத்துல இருந்தோ யாரும் வந்துட்டு வர்றது கிடையாது. இப்போ இளைஞர்கள் எல்லாருமே வந்து இந்த ஜல்லிக்கட்டு ப்ரொடெஸ்ட் பண்ண பிறகு நிறைய பேர் இளைஞர்கள் அவங்களுடைய மாட்டுக்கு அப்படின்றத விட்டுட்டு இப்போ நாட்டிலேயே வந்துட்டு நிறைய அட்டூழியங்கள் நடக்குது, நிறைய விஷயங்கள் நடக்குது. அதெல்லாம் வந்து நம்ம இளைஞர்கள் கையில் அரசியல் இருந்தால் மட்டும்தான் சீர் செய்ய முடியும் அப்படின்ற காரணத்துக்காக நிறைய பேர் வந்துட்டு வரணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த கட்சிகள், சில கட்சிகள் பழைய கட்சிகளாக இருக்குது. பழைய கட்சிகளை நம்ம போகிறதால நம்மளுக்கு என்ன ஆகும்னா, திரும்ப அவங்களுடைய கொள்கைகள் கோட்பாடுகள், அவங்க ரொம்ப நாள் முன்னாடி வளர்த்த கட்சிகள் அவங்களுடைய பழைய கொள்கைகள் கோட்பாடுகள் தான் இருக்கும்.
நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பால், நம்ம குடிக்கிற பால் கூட விஷம் தான். ஏன்னா வந்து A1 வகை பால், A2 வகை பால் சொல்கிறாங்க. A1 வகை பால் ஜெர்சி மாட்டில் வர பால். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேருந்து வரதான் சுகரும் மக்களுக்கு வர சின்ன அதாவது சுகர் வியாதி வருது, அதே மாதிரி கேன்சர் வருது. இது எல்லாமே வந்து இந்த பால்லேருந்து வருது. ஸோ இதெல்லாம் எங்கே தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் அங்கே உட்காந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அது மாதிரி ஒவ்வொன்றா பெப்சி கோக்லேருந்து எல்லா பிரச்சனைகளும் மக்கள் பேசுனாங்க. காவல்துறையும் வந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இளைஞர்கள் ஒற்றுமையை உடச்சி எல்லாரையும் வந்து எப்படி வந்து தாக்குனாங்கன்னு தெரியும். ஸோ அந்த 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 சூழலை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் வந்து கேள்வியெல்லாம் வெளியே வந்துட்டோம். இவ்வளோ பெரிய சக்தி, இளைஞர் சக்தி உருவாச்சு, இத்தனை லட்சம் பேர் கூடினாங்க, இப்படி சப்புன்னு முடிச்சுட்டாங்களே இவங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு தான் அரசியல் தந்திரத்தை என்ன நாங்கள் பார்த்தோம். ஒரு பக்கம் வந்து இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் தூர்வார போகிறாங்க.
அதாவது ஏரி குளத்தெல்லாம் வந்து தூர் வாடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீமை கருவேல மரத்தெல்லாம் வந்து ஒரு பக்கம் க்ளீன் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னு சொன்னால், எங்களோட சேர்ந்த இளைஞர்கள் என்ன பண்ணுறோம்னு சொன்னால், அரசியல் சாக்கடையை க்ளீன் பண்ண நாங்கள் வந்திருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து அரசியல் வந்து மிகவும் கேவலமாக போயிட்டு இருக்குது. இப்போது நீ யோசிச்சு பாருங்க, ஜல்லிக்கட்டு போராட்டம் நம்ம போராடணும். 3 வருஷமா மத்திய அரசு மாநில அரசு கை காட்டுது, மாநில அரசு மத்திய அரசு கை காட்டுது. ஒவ்வொருத்தரும் நான் சரியில்லை, இவன் தான் இவங்ககிட்ட தான் அதிகாரம் இருக்குன்னு சொல்றாங்க, இவங்ககிட்ட அதிகாரம் இருக்குன்னு சொல்றாங்க, மாற்றி மாற்றி ஏமாத்துறாங்க.
ஆனால் இந்த கட்சியானது வந்துட்டு எப்படின்னா ஒரு புது மாதிரியான கோட்பாடுகள் நிறைய. இப்போ நான் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தா நான் என்ன மாதிரியான கோட்பாடுகள் வகுக்கணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணிட்டு இருந்ததை தான் வந்துட்டு இவங்க வந்து செஞ்சுருக்காங்க. நான் வந்து இந்த கட்சியில் கோஆர்டினேட்டராக இருக்கேன். நான் கட்சியோட கொள்கைகள் பார்த்தா பொதுமக்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இப்போ இங்கே நிறைய வந்துட்டு இப்போ நம்மளுடைய முதல் முதலாக வந்து எங்களுடைய கட்சி சார்பாக நாங்கள் ஆர்கே நகரில் நாங்கள் போட்டியிட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கே நகரில் ஒரு 2 நாள் முன்னாடி வந்துட்டு பொதுக்குழு கூட்டம், ஒரு பொது கூட்டம் நடந்தது. மாலை நேரத்தில் நடந்தது. அதில் நாங்கள் சொல்லியிருந்தது என்னென்னா, உங்களுடைய கட்சி நீங்கள் உங்களுடைய தொகுதி வேட்பாளராக எங்கள் கட்சி சார்பாக யாரை அறிவிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள வந்து நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சஜஷன் கொடுத்துருந்தோம் நாங்கள். அதை வந்து சஜஷன்ஸ் நிறைய பொதுமக்கள் பாராட்டினாங்க. அந்த பாராட்டுதல் அடிப்படையில் இன்றைக்கி வந்து இங்கே நடந்துட்டுருக்கு. நிறைய பேர் வந்து கட்சி வேட்பாளராக கட்சி சார்பாக எம்எல்ஏவாக நிற்கிறதுக்காக நிறைய பேர் போட்டியிடுறதுக்காக வந்திருக்காங்க. இதில் வந்து நாங்கள் ஒரு பொதுமக்களில் மீனவர்களும் இருக்காங்க, ஆட்டோ டிரைவர்ஸ் இருக்காங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, ஐடி ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்க அவங்க மனதில் பட்ட கேள்விகள். ஏன்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட 20 வருஷமாக பிரிட்ஜ் கட்டலன்றாங்க. 20 வருஷமாக பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 4 வாட்டி தேர்தல் வந்துருச்சு. 4 வாட்டியும் சொல்லியிருப்பாங்க கண்டிப்பாக இந்த நாங்கள் வந்தால் பிரிட்ஜு கட்டுவோம், உங்களுக்கு டிராஃபிக் இருக்காது, குடிநீர் பிரச்சனை இருக்காது, ட்ரைனேஜ் ப்ராப்ளம் இருக்காது, மீனவர்களுக்கு நாங்கள் இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, உங்களோட பிரச்சனைகள் நீங்கள் கேளுங்க. நீங்கள் ஒருத்தரை வந்து எம்எல்ஏவாக செலக்ட் பண்ணிட்டு கேட்குற கேள்விகளை செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் உங்களுடைய மனசில் என்ன சந்தேகங்கள் இருக்குதோ அதை நீங்கள் கேளுங்க. அவங்க அப்போ வந்து இந்த வாக்காளராக வேட்பாளராக நிற்கணும்னு விரும்புகிறவங்க அதுக்கு சரியான பதில் சொல்கிறாங்களான்னு பாருங்க.
என் தேசம் என் கட்சியின் சார்பாக ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில் யார் போட்டியிட போறா அப்படின்னு நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது வரைக்கும் இந்திய அரசியல் யாரும் பண்ணாத ஒரு விஷயத்தை நம்ம பண்றோம். என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்திய அரசியல்ல யாரும் பண்ணாத விஷயம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. இவங்களாம் யாருன்னா, இந்த ஆர்கே நகர் தொகுதியில் நாங்கள் வந்து போட்டியிட விரும்புகிறோம் அப்படின்னு எங்கிட்ட மனு கொடுத்தவங்க. என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம என்ன ஒரு ஜனநாயகம் கொண்டாடணும்னு சொன்னா, இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் இருக்காங்க. இங்கே பாருங்க, அங்கே ஒரு பாயனை உட்காந்துருக்காரு, அவர் இந்த பக்கம் வந்து ஒரு ரிச்சா ஓட்டுற ஒருத்தர் உட்காந்துருக்காரு, இந்த பகுதியை சேர்ந்த பெண் இருக்கிறாங்க, இந்த பகுதி ஒரு வியாபாரம் பண்றவர் இருக்கிறாரு. ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்காங்க. அதுக்கப்புறம் மேலே தான் பார்த்தீங்கன்னா நம்ம கட்சி ஆட்கள் இருக்காங்க.
ஸோ இது எப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு நாங்கள் 10 விதமான கேள்வி வைக்கிறோம். இது 10 விதமான மக்கள் இருக்காங்க, 10 விதமான கேள்வி. அதாவது அரசியல்னா என்ன, ஏன் அரசியல் பண்ணணும், ஏன் இங்கே நிற்கிறீங்க, இப்போ என்ன மாதிரி பிரச்சனைகள் இந்த தொகுதியில் இருக்குது, இதுக்கு என்ன மாற்றம் கொடுக்க முடியும், நீங்கள் உங்களால் முடியும். அதாவது யோசிச்சு பாருங்க, ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் எக்ஸாம் இருக்குது. ஒரு ஐஏஎஸ் ஆகணும்னு சொன்னால் அவன் எக்ஸாம் எழுதுறான், ஒரு ஐபிஎஸ் எக்ஸாம் ஆகிறான். ஆனால் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 2 லட்சம் மக்கள் இருக்க ஒரு தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ ஆகணும்னு சொன்னால் அவனுக்கு தகுதி வேணாமா?
நான் ஆர்கே நகர் தொகுதியுடைய ஒரு வாக்காளர். இந்த ஆர்கே நகர் தொகுதியில் என்னென்ன இருக்குது இல்லை அப்படிங்கிறத பட்டவர்த்தனமாக சொல்லணுங்கிற முறையில் நான் இந்த கூட்டத்தில் கலந்துக்கிருக்கேன். இப்போ என் முன்னாடியே வந்து ஒரு வேட்பாளர்கிட்ட கேள்வி கேட்கணும் அப்படின்னா அந்த கேள்விக்கு அவங்க எப்படி பதில் சொல்கிறாங்க, அவங்களுடைய நடைமுறை எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி ஒரு ஷீட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நாங்கள் மார்க்கு போடணும். இப்போ என்கிட்ட வந்து ஒரே ஒரு வேட்பாளர் தான் வந்திருக்காரு. மற்ற வேட்பாளர்கள் வர்றதுக்கு உண்டான நேரம் இருக்கு ஒன்றும். அவங்க வந்து அவனை என்கிட்ட கொடுத்துருக்க கேள்விக்காக நான் அவங்கள்ட்ட பதிலை வாங்குகிறேன். அந்த கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசியல் என்றால் என்ன, நீங்கள் எவ்வாறு மாறுபட்டு விளங்குவீர்கள்? அந்த ஒரு அம்மா வந்து கேட்கும்போது அரசியல்னு என்னன்னு என்னன்னா, ஏற்கனவே இருந்த அரசியல் வந்து அவ்வளோ சரியில்லாமல் இருக்குது, இனிமேல்னாச்சும் இந்த அரசியல் பால்படாமல் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற முறையில் என்னுடைய இளமையில் இந்த தேர்தல் நின்று ஜெயிச்சு மக்களுக்கு நல்லது செய்யணும், எந்த ஊழலும் இருக்கக்கூடாது, எந்த அரசியல்வாதியும் வந்து தவறான எண்ணத்துக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிற முறையில் நான் இந்த தேர்தல் நிற்கலான்னு இருக்கிறேன். உங்களை மாதிரி ஆளுநருடைய ஆதரவு வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கருத்து சொன்னாங்க. அவங்களுடைய கருத்து ஏற்றுக்கிறக்கூடியது தான்.
இப்போ இந்த கட்சி நான் ஒரு ஒருங்கிணைப்பாளர் இருக்கேன்னு சொன்னால் நான் இதை போட்டிடணும்னு ஆசைப்பட்டா கூட நான் வந்து இந்த பேனலில் போய் தான் ஆகணும். யார் டாப்பில் 5 மார்க் வாங்குறாங்க, 5 டாப் மார்க் வாங்குறாங்களோ அவங்க தான் கேண்டிடேட் நிற்க முடியும். 95 மார்க், 10 கேள்வி, ஒரு கேள்விக்கு 10 மார்க். அந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்கிறாங்கன்றத வச்சு ஒரு கேள்விக்கு 10 மார்க் கொடுக்குறோம். ஸோ 10 கேள்வி யார் வந்து நல்லா பதில் சொல்கிறாங்க. ஸோ டாப்பில் 95 ஒருத்தர் வாங்கியிருப்பாரு, ஒருத்தர் 94 வாங்கியிருப்பாரு. ஸோ 5 அந்த மாதிரி இருக்க ஆட்களை நம்ம நிற்க வச்சு என்ன பண்ணணும்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா ராஜினாமா கடிதம் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு கையில் கொடுக்குறோம். என்ன அப்படின்னு சொல்லி, இது நான் இந்த தொகுதியை வென்றுள்ளேன், இந்த தொகுதியை வின் பண்ணதுக்கு அப்புறம் லஞ்சம் மற்றும் ஊழல் சரி ஈடுபட மாட்டேன், அப்படி நான் மீறி ஈடுபட்டேன்னு சொன்னால் என்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய தயார். அதே போல் இன்னொரு பாயிண்ட் ஆட் பண்ணுறோம். இந்த பகுதியில் நான் எம்எல்ஏ ஆனதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமை அல்ல ஞாயிற்றுக்கிழமையில இந்த மக்களை என்னுடைய ஆஃபீஸ்லையோ இல்லை பொது ஒரு இடத்துலையோ கூட்டி அவங்க என்ன குறை நான் கேட்டு அறிவேன், அவங்களோட வேலையை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி யார் ஒத்துக்கிறாங்களோ அவங்க தான் வந்து கேண்டிடேட் போடுவோம். அதே போல் செலெக்ஷனில் மெயினாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம்னு சொன்னால் அவங்க கிட்ட கிரிமினல் அஃபென்ஸ் இருக்கக்கூடாது. பிவிசி கேட்போம் அவங்க கிட்ட, போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட். எந்த ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கிரிமினல் அஃபென்ஸ் இல்லாமல் இருக்கிறாரோ, அவர் பேர் எந்த ஒரு கிரிமினல் அஃபென்ஸும் இல்லையோ அவர் நம்ம முன்னுரிமை கொடுப்போம். நம்மளோட கட்சியில் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கவுன்சில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்டு ஐஏஎஸ், ஐபிஎஸ், அதே போல் ஜட்ஜு, நிறைய வந்து சோஷியல் சர்வீஸில் இருக்க மக்கள், இவங்க நம்ம கொண்டாந்துடுறோம். ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், நம்ம கட்சியில் யாரும் தப்பு பண்ணாங்கன்னு சொன்னால் அவங்கள ஆதாரத்தோட வந்து அவங்ககிட்ட தப்பு இருக்குன்னு சொல்லி ப்ரூவ் ஆச்சுன்னு சொன்னால் இந்த சுப்ரீம் கவுன்சில் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பண்ண தப்பை பார்த்து அவங்கள அடிப்படை உறுப்பினர் தூக்கிடுவாங்க. ஸோ இது போல கட்டமைப்பை நம்ம கட்சி உருவாக்கி இருக்கிறோம்.
அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு மார்க் போடுங்க. அந்த மார்க்கு 10 மார்க்கு, 10 மார்க்கில் நீங்கள் 2 போடுறீங்களா, 3 போடுறீங்களா, 10 போடுறீங்களா, 9 போடுறீங்களா, உங்களுடைய மனசில் இருக்க அந்த கேள்விக்கான பதில் அவர் கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக அவருக்கு மார்க் போடுறீங்க. அந்த மார்க் அந்த மாதிரி ஒரு 5 பேனல் 6 பேனல் இருக்கவங்க எல்லாமே கூட்டுத்தொகையான மார்க்கை தான் வந்துட்டு அதில் யார் நிறைய மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்கள வந்து நாங்கள் வேட்பாளராக எங்கள் கட்சி சார்பாக ஆர்கே நகரில் நிற்க வைக்கிறதுக்காக முடிவு பண்ணியிருக்கோம். இதனால் என்னென்னா நம்ம வந்து ஒருத்தர் வாக்காளர் வேட்பாளராக அறிவித்து அவங்கள ஜெயிக்க வச்சு அவங்க கிட்ட அதிகாரம் போன பிறகு இது செய்யலையே அது செய்யலையே அப்படின்றதெல்லாம் இல்லாமல் நான் சொல்கிறத நீ செஞ்சினா உனக்கு வந்து நான் ஓட்டு போடுறேன் அப்படின்றதுக்கான உரிமை எலெக்ஷனுக்கு அப்புறம் கொடுக்கறதுக்கு பதிலாக நாங்கள் எலெக்ஷனுக்கு முன்னாடியே நம்மளுடைய ஆர்கே நகர் இதுக்கு மக்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
நம்முடைய கட்சி முதல் முறையாக இந்த ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில் நம்ம வந்து நிற்கிறோம். இது வந்து ஆக்சுவலாக ஒரு பெரிய சேலஞ்ச். ஏன்னு சொன்னால் சிஎம்ோடைய ஒரு தொகுதி இது, முன்னாள் முதலமைச்சருடைய ஒரு தொகுதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ரெண்டு விதமான பிரச்சனை இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று பணபலத்தில் பயங்கரமாக அவங்க போராடுவாங்க, இன்னொன்று ஆள் பலத்தில் பயங்கரமாக போராடுவாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து என்ன ஒரு தைரியம் அப்படின்னு சொன்னால், இளைஞர்கள் சக்தியால் 6 நாள் ஜல்லிக்கட்டு பிரச்சனையை மாற்ற முடியும்னு சொன்னால் அதே இளைஞர்கள் சக்தியால் இந்த தொகுதியில் ஜெயிக்க முடியுன்றது எங்களுடைய ஆணித்தரமான நம்பிக்கை.
இங்கே ஏன் நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறோன்னா, இது வந்து இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கட்சி மட்டும், ஒரு தொகுதி மட்டும்தான் வந்து எலெக்ஷன் நடக்க போகிற தொகுதி. இப்போ நாங்களும் இங்கே இருக்கிறோம், இளைஞர்கள் இங்கே இருக்காங்க. நிறைய குடும்பத்தில் வந்துட்டு இப்போ வரைக்கும் நிறைய இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிறைய குடும்பத்தில் என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்து அந்த கட்சியோடைய குடும்பம், இந்த கட்சியோட குடும்பம், எங்கள் தாத்தா இந்த கட்சியில் இருந்தார், எங்கள் அப்பா இந்த கட்சியில் இருக்காரு, எல்லாமே சரிங்க. ஆனால் இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, கண்டிப்பாக இளைஞர்கள் எங்களுடைய கொள்கைகள், எங்களுடைய சொல்றதோட நம்ம ஒட்டுமொத்த இளைஞர்களுடைய கொள்கைகள் இதுவாக தான் இருக்குது, இந்த மாதிரி தான் நடக்கணும்னு சொல்லி விரும்புகிறாங்க. அதில் வந்து கண்டிப்பாக இளைஞர்கள் எல்லாமே வந்து கட்சிக்கு சப்போர்ட் பண்ணணும். நம்மளுடைய எம்எல்ஏவாக வைக்க போகிற வேட்பாளரை வந்து பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்தில் வந்து ஜெயிக்க வைக்கணும். அது வந்து இளைஞர்கள் கையில், ஆர்கே நகர் இளைஞர்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப ஏமாந்து ஏமாந்து இவங்களுக்கு இந்த வாட்டி ஓட்டு போட்டாலாவது சரியாக வந்து செய்வாங்களா அப்படின்னு நினைக்கிறத விட, ஓட்டு இவங்களுக்கு போட்டிருக்கோம், நம்மளுக்கான உரிமை இது, நம்ம கேட்கறதுக்கான நம்மளுக்கு உரிமையும் இருக்குது, அதை செய்யறதுக்கான கடமை அவங்களுக்கு இருக்குது அப்படின்றத வந்து எல்லாமே ஒரு ஒரு வாக்காளரும் நினச்சாங்கன்னா கண்டிப்பாக ஆர்கே நகர் தொகுதி வந்துட்டு தமிழ்நாட்டில் ஒரு திரும்பி பார்க்கக்கூடிய தொகுதியாக, ஏன்னா இப்போ வந்துட்டு நம்ம சிஎம் மேடம் இருந்தாங்க, ஒரு திரும்பி பார்க்கக்கூடிய தொகுதியாக தான் இருந்தது. இதுக்கு மேலேயும் இது வந்து ஆர்கே நகர் திரும்பி பார்க்கக்கூடிய தொகுதியாக நம்ம கட்சி வந்தால் கண்டிப்பாக நடக்கும்.
பிப்ரவரி 25 கட்சி ஆரம்பித்தோம். ஆரம்பித்த ஃபர்ஸ்ட் நாள்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கரமான மிரட்டலாம் வந்துச்சு எங்களுக்கு. துபாயிலேருந்து கால் பண்ணி மிரட்டினாங்க. ஆல்ரெடி கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோம். எங்கள் மிரட்டலுக்கு பயந்தவன் இளைஞன் கிடையாது அப்படின்றத நான் ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன் இங்கே.
ஏன்னு சொன்னால் மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் பயந்தோம்னு சொன்னால் அந்த நாட்டில் மாற்றம் வர முடியாது. மிரட்டலுக்கு பயந்தவங்க யாருமே நாட்டில் முன்னேறவும் முடியாது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாற்றம் வேணுன்றதுக்காக நம்ம நிற்கிறோம். இது வந்து அதனால தான் அவங்க தனிப்பட்ட ஆள் நம்ம கட்சி தலைவர் கிடையாது.
இந்த கம்யூனிகேஷன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா இதில் வந்து காரணம் கம்யூனிகேஷன் கிடைக்கலன்ற வார்த்தை சொல்கிறதுக்கு காரணம், எனக்கும் அந்த மாதிரி கம்யூனிகேஷன் கிடைக்காம தான் இருந்தது. ஆனால் இப்போ நிறைய வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து நம்ம ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம். நம்மளோட கட்சி வந்து ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு தான் இருக்கோம் இது வரைக்கும். என்ன ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன், என் தேசம் என் உரிமை என்ற வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா அதில் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. அப்படி ஆன்லைன் நம்மளால் நேரில் வந்து பண்ண முடியாதவங்க ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல அப்படின்றவங்க நேரில் தான் நான் வந்து பார்க்கணும், நேரில் வந்து நான் கோஆர்டினேட்டர்ஸ் கிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம எங்கெல்லாம் வந்துட்டு மேடை போடுறோமோ, எங்கெல்லாம் கூட்டம் நம்ம போடுறோமோ அங்கே வந்துட்டு நாங்கள் உறுப்பினருக்கு ரெண்டு வகையான ரிஜிஸ்ட்ரேஷன் நாங்கள் பண்ணுறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர் சேர்க்கை ஒன்று பண்ணுறோம், இன்னொன்று வந்து நிர்வாகிகள் தேர்வுன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறோம். அதுக்கு ரெண்டு விதமான அப்ளிகேஷன் அங்கே வந்து பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நேரில் நம்ம எங்கெங்கே கூட்டம் போடுறோமோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். வர முடியாதவர்கள் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் மூலயமா நம்ம என் தேசம் என் உரிமை வெப்சைட் மூலயமா நீங்கள் அங்கே போயிட்டு ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி நாட்டில் எவ்வளவு கீழ்த்தரமான அரசியல் நடக்கணுமோ அது அவ்வளவு அர்ப்பணிப்புகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. காரணம், நிலங்களை பிடுங்கிறது, வீடு வாசல்களை பிடுங்கிறது, மக்களை வந்து நேர்மையாக வாழ விடாமல் இருக்கிறது, அரசாங்கத்தில் உள்ளே நுழையிறது, அங்கே இருக்க வேலைகளை கபலீகரம் பண்ணுறது, டெண்டர் விடுற முறையில் எல்லாமே சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கறது, அரசாங்கத்தில் இருக்கிற காசையும் கொள்ளையடிக்கிறது, பொதுமக்கள்கிட்ட இருக்க காசையும் கொள்ளையடிக்கிறது. நல்லது செய்யுங்கிற பேரில் அவங்க கொள்ளையடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம், நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன், அதே நான் உங்கள்கிட்ட வாசித்து சொல்லிடுறேன், அதை பாருங்கள். தேர்தல் வரும் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கவிதை ஏற்கனவே எனது வந்திருக்குது. இந்த இதில் வந்து இதை பார்த்தீங்கன்னா, நாட்டு மக்கள் நலமாய் வாழ நல்ல கட்சி ஆட்சிக்கு வரணும், ஊழல் பண்ணாத உண்மை கட்சியும் பிரிவினை பேதாத சமுதாய கட்சியும் புதிதாய் தோன்றினால்தான் நாட்டில் ஒற்றுமை வளரும், வறுமை நீங்கும், தொழில் வளம் பெருகும், விவசாயம் செழிக்கும். இவையெல்லாம் நடக்கும் என்று ஓட்டு போடும் நாட்டு மக்கள் கனவில் வேண்டுமானால் காணலாம். நாளை வீடு தேடி ஓட்டு கேட்டு வருபவர்கள் கையிலும் பையிலும் எதை தருவார்கள் என்று எதிர்பார்த்தால் நம் நாடு எப்படி முன்னேறும்? வெற்றி பெறும் வேட்பாளர் தான் முன்னேறுவார். இந்த கருத்தை மக்கள் ஒவ்வொருத்தரும் மனசில் வச்சுக்கிட்டு அவங்க ஓட்டு போகிற விதத்தை யோசித்து பார்த்தாங்கடா நிச்சயமாக அரசியலில் மாறுதல் வரும்.
S web TV like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.